குரு பரம்பரைக்கு வணக்கம் நேயர்களே. நமது Sakthi Peedam வாயிலாக மாத பொது பலன்கள் நிகழ்ச்சியில் ஜூன் மாதம் 2024 ஆண்டிற்கான meena rasi மற்றும் லக்ன நேயர்களுக்கான பொதுவான பலன்களை நாம் இன்றைய காணொலி மூலமாக காண்போம். நேயர்களே, இதுவரைக்கும் நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நம்ம வீடியோலாம் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு இந்த காணொலிக்குள்ளே போகலாம். பலன்களை பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த மாதம் உங்களுக்கு கிரகங்கள் எங்கெங்கே இருக்குது, எப்படி இருக்குன்றதை சொல்லிடலாம். உங்களுடைய ராசியிலேயே ராகு மற்றும் செவ்வாய் இந்த மாதம் முழுக்க சஞ்சரிக்கிறாங்க. மூன்றாம் இடமான ரிஷபத்தில் குரு, சுக்கிரன், சூரியன் மற்றும் புதன் 4 கிரக கூட்டு சேர்க்கை இணைது. அதே போல் உங்களுடைய ஏழாம் வீட்டில் கேது பகவான் சஞ்சரிக்கிறாரு. உங்களுடைய 12ஆம் வீட்டில் கும்பத்தில் சனீஸ்வரன் சஞ்சரிக்கிறார். ஸோ இந்த மாதத்திற்கான கிரக நிலைகள் இதுதான் உங்களுக்கு. நேயர்களே, meena rasi நேயர்களுக்கு இந்த மாதம் உங்களுடைய ராசிநாதன் குரு பகவான் மூன்றாம் வீட்டில் முயற்சி ஸ்தானத்தில் இருக்கிறது. நீங்கள் செய்யும் முயற்சிகள் அனைத்தும் நல்ல விதமாக நடக்கும். புதிய முயற்சிகளில் ஆர்வம் ஏற்படும். தொழில், கல்வி போன்ற விஷயங்களில், குடும்ப பிரச்சனைகள் போன்ற விஷயங்களில் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்கும். முயற்சி ஸ்தான அதிபதியும் முயற்சி ஸ்தானத்தில் இருக்கார். முயற்சி ஸ்தானத்தில் 4 கிரக கூட்டு சேர்க்கை, இது ஒரு நல்ல விஷயம். கொஞ்சம் தைரியம் குறையும். சில நேரங்களில் வந்துட்டு துணிஞ்சு எந்த காரியமும் செய்யலான்னு இறங்கும்போது மனசுக்குள்ள குழப்பங்கள், ஒரு பயம், தன்னை அறியாத ஒரு குழப்ப சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சகோதர சகோதரிகளால் சில நேரங்களில் உங்களுக்கு தொந்தரவுகள் ஏற்படலாம். அல்லது அவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு கஷ்டத்துக்கு நீங்களும் சேர்ந்து அதுக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி, அல்லது அவர்களுடைய ஒரு கவனக்குறைவாலேயோ அல்லது வேறு ஏதாவது பிரச்சனைனாலேயோ ஏற்படக்கூடிய நஷ்டத்துக்கு நீங்களும் பொறுப்பாகிற மாதிரியான சூழல்கள் ஏற்படலாம். குடும்ப உறவுகளில் சின்ன சின்ன சஞ்சலங்கள், சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக கணவன் மனைவி உறவுகளில் மனஸ்தாபங்களும் கஷ்டங்களும் வரலாம். இந்த நேரத்தில் சண்டை ரொம்ப தீவிரமாக கஷ்டம், அதாவது அடிச்சுக்கிற அளவுக்கு போயிட்டுருக்கு அப்படின்னா கொஞ்சம் ஒரு 1 மந்த் அம்மா வீட்டில் போய் இருக்கிறது, அல்லது ஒரு ஒரு ஏதாவது ஒரு வெளியில் சொந்தக்காரங்க யாராவது வீட்டுக்கு ஒரு 10-15 நாள் போயிட்டு வருது, அந்த மாதிரி விஷயங்களை meena rasi லக்னக்காரங்க செய்யணும். ஒரு வேளை குழந்தைங்களுக்கெல்லாம் ஸ்கூல் தொடங்கிடுச்சு, போக முடியாது, மனைவி போக முடியாதுன்னா அட்லீஸ்ட் கணவன் ஒரு வேலை விஷயமா ஏதாவது ஒரு 10-15 நாள் வீட்டை விட்டு கொஞ்சம் தள்ளி இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை செய்யலாம். என்ன சார் கணவன் மனைவிக்குள்ளே பிரிவு வந்துருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லைங்க, இது பிரிவு அதுவாக வர்றதில்ல, நீங்களாக ஒரு சின்ன பிரிவு மாதிரி எடுத்துக்கிறது. காரணம் என்னென்னா இந்த பிரிவு உங்களுக்குள்ளே புரிதல் ஏற்படுத்தும். உங்கள் ரெண்டு பேர்த்துக்குள்ளே எவ்வளோ அன்பு இருக்குது, எவ்வளோ அந்யோன்யம் இருக்குது, எவ்வளோ பாசம் இருக்குன்றது புரிய வைக்கும். காரணம், அப்படி ஒரு பிரிவில் இருக்கும்போது தான் அடுத்தவங்களுடைய அருமை தெரியும். மனைவியோட அருமை கணவனுக்கும், கணவனோட அருமை மனைவிக்கும் தெரியும். அப்போ அந்த பிரிவு முடிஞ்சு வரும்போது கொஞ்சம் அவங்களுக்குள்ளே இருக்க சின்ன சின்ன சண்டை, சின்ன சின்ன ஈகோ ப்ராப்ளம்லாம் காணப்படும். இதுக்கு தான் அந்த மாதிரி ஒரு அட்வைஸ் கொடுக்குறது. அப்படி பார்த்தா எல்லா மீன் ராசி லக்னக்காரங்களும் இந்த டைமில் பிரிஞ்சு தான் இருக்கணும்னு கேட்டால் கிடையாது. நீங்கள் ஒரே வீட்டிலே இருந்தாலும் உங்களுக்குள்ளே நிறைய முரண்பாடுகள், கருத்து வேறுபாடுகள் வருதுன்னா கொஞ்சம் அமைதியாக இருந்துருங்க.
அதிகமாக பேசிக்காதீங்க. அது ரொம்ப ஒரு கொஞ்ச நாளில் உங்களுக்கே வந்து உங்கள் தப்பு என்னன்னு தெரியும், அவங்களுக்கும் அவங்க தப்பு என்னன்னு தெரியும், மாற்றிக்கலாம். அதே போல் உங்களுடைய 7ஆம் இடத்தில் உள்ள கேது மனைவி வீட்டார் அல்லது கணவன் வீட்டார் மூலமாக சிறு சிறு சங்கடங்களை கொடுப்பார். கூட்டுத் தொழிலில் ஈடுபட்டிருக்கக்கூடிய மீனராசி லக்ன நேயர்களுக்கு கூட்டுத் தொழிலால் கஷ்டங்களும், பார்ட்னர் கூட தேவையில்லாத மன உளைச்சலும், கணக்கு வழக்குகளில் சிறு சிறு சங்கடங்களும் ஏற்பட வாய்ப்பு இருக்குங்க. அதே போல் பொதுத்துறையில் இருக்கிறவங்க, அரசியலோ அல்லது அரசாங்கத்தில் உயர் பதவியில் இருக்கிறவங்களோ, இப்போ உங்களுடைய பப்ளிக் இமேஜ்னு சொல்லக்கூடிய அந்த மற்றவங்க உங்கள் மேலே வச்சுருக்க மரியாதைன்றது கொஞ்சம் அஃபெக்ட் ஆகும். 7ஆம் இடம் பாதிக்கப்படும் போது மக்கள்கிட்ட நமக்கு இருக்கிற இமேஜ் பாதிக்கப்படும். திருமணமாகாமல் திருமண வயசில் இருக்கக்கூடிய மீனராசி லக்னக்காரங்களுக்கு திருமண அமைப்புகளில் தடை தடங்கள் தாமதம் ஏற்படும். இப்போ ஆனால் நீங்கள் என்ன பண்ணலாம்னா, பொண்ணு பார்க்கலாம், அந்த மாப்பிள்ளை பார்க்குறது, சர்ச் பண்ணுறது, அந்த மாதிரி வேலைகள்லாம் இறங்கலாம். ஸோ அப்போ இப்போ பார்த்து வைக்கும்போது கொஞ்சம் நல்ல நேரம் நமக்கு வரும்போது அந்த திருமண அமைப்புகளுக்கு டக்குன்னு ஒரு அமைப்பு வந்துடும். இப்போ இருந்தே இறங்கலாம். நல்ல நேரம் வந்ததுக்கப்புறம் அதை செய்கிறத விட இப்போ இருந்தே செய்யும்போது அதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் டக்குன்னு கிடைக்கும். கல்வியை பொறுத்த வரைக்கும் மீனராசி லக்னக்காரங்களுக்கு கல்வி சிறப்பாக தாங்க இருக்குது, ஒன்றும் பயம் கிடையாது. ஏன்னா குரு பகவான் 3ஆம் இடத்துல இருக்கிறதும், நாளுக்குரிய புதன் 3ஆம் இடத்துல குருவோடு இணைஞ்சிருக்கிறதும் ஒரு வகையில் நல்ல விஷயந்தான். அதனால் பெருசாக பாதிப்புகள் வராது. ஆனால் அந்த போட்டித் தேர்வு இந்த மாதிரி விஷயங்களுக்கு பயிற்சி எடுத்துக்கிட்டு அதுக்காக முயற்சி செய்கிற நபர்களுக்கு கொஞ்சம் அவ்வளோ சிறப்பு இல்லை. அது வந்து நீங்கள் இந்த கடுமையான முயற்சியை எடுத்தால் மட்டும்தான் அது வந்து பலன் கிடைக்கும். சரிங்களா? மற்றபடி பள்ளி கல்லூரியில் படிக்கிறவங்க, ரெகுலராக படிச்சுட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கெல்லாம் கல்வி நல்லா சிறப்பாக தாங்க இருக்கும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. தொழில் வாய்ப்புகள், வியாபாரம் போன்ற விஷயங்களில் நல்ல முன்னேற்றங்கள் நிச்சயமாக இருக்குங்க. ஏன்னா உங்களுக்கு 10க்குரியவர் 3ஆம் இடத்துல இருப்பது ஒரு வகையில் சிறப்புங்க. 10க்குரியவர் 10க்கு 6ஆம் இடத்துல இருக்கிறது பிஸ்னஸை விட ஒர்க் பண்ணுறக்கூடிய ஆட்கள் இருக்காங்க இல்லையா, மாதச்சம்பளத்திற்கு, அது மாதிரி மாதச்சம்பளத்துக்கு ஒர்க் பண்ணக்கூடியவங்க, சொந்தமாக தானே வந்துட்டு இந்த ஃப்ரீலான்ஸ் ஒர்க் பண்ணி கொடுப்பாங்கள்ல, அந்த மாதிரி வேலை செய்கிறவங்களுக்கெல்லாம் வந்துட்டு நல்லாயிருக்கு. ஒரு முதலீடு போட்டு பெரிய ஒரு கம்பெனி நடத்துகிற மாதிரி இருக்கிறவங்கள விட இந்த மாதிரி இருக்கவங்களுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கு. சரிங்களா? ஸோ தொழில் நிறுவனங்கள் நடத்திட்டு இருக்கவங்களுக்கு கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும் உங்களுக்கு வளர்ச்சி வாய்ப்புகள். எப்பயும் போல் போயிட்டுருக்கும், ஒன்றும் பெரிய மாற்றம் முன்னேற்றம் பெரிய வளர்ச்சி அதெல்லாம் உங்களுக்கு இப்போ நீங்கள் எதிர்பார்த்துட முடியாது. பணம் கொடுக்கல் வாங்கல் பிரச்சனை இருக்கிறவங்க உங்களுக்கு 2ஆம் இடத்த அதிபதி இந்த மாதம் நல்ல வலுவாக இருக்காருங்க. ஸோ பணம் கையில் தேவைக்கு புழங்கும். எதிர்பார்த்ததை விடவே கையில் கொஞ்சம் காசு பணம் அதிகரிக்கும். ஆனால் கொடுத்த இடத்துலேருந்து திருப்பி வர்றது அந்த மாதிரி விஷயங்கள் மட்டும் கொஞ்சம் அவ்வளோ சிறப்பாக இருக்காது. ஆனால் உங்களுக்கு வர வேண்டிய சம்பளம், போனஸ் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கரெக்டாக வந்துட்டுருக்கும். தொழிலில் வர வேண்டிய அமௌண்ட்டும் பேலன்ஸ் வர்றது, பணம் வர்றது, பேங்க்லேருந்து வர்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கரெக்டாக ரெகுலராக வந்துட்டுருக்கும். அதிலலாம் எதுவும் வந்துட்டு உங்களுக்கு பாதிப்புகள் கிடையாது. ஆனால் இப்போ உங்கள்கிட்ட பணம் வாங்கிட்டு கொடுக்காம இருக்கிறவங்க, கொடுக்க வேண்டியவங்க, இந்த மாதம் கொடுக்குறேன்னு சொன்னது, அந்த மாதிரி விஷயங்கள்ல கொஞ்சம் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி முடியாது. ஆறுக்குரியவர் மூன்றாம் இடத்துல இருக்கும்போது கடன் தீரும். கடனால் ஏற்பட்ட தொல்லைகள், கழுத்தை நெருக்கிற அளவுக்கு கடன் பிரச்சனை, இதெல்லாம் வந்துட்டு கண்டிப்பாக உங்களுக்கு நீங்கிடும். அதனால் பயப்பட வேண்டாம், கவலைப்படாதீங்க. அதே மாதிரி உடல்நல கோளாறுகள் இருந்ததும் இந்த டைமில் கொஞ்சம் சரியாயிடும். இந்த டைமில் இந்த யோகா, தியானம் இந்த மாதிரி விஷயங்கள்ல அதிக முக்கியத்துவம் கொடுப்பீங்க. லக்னத்தில் ராசியில் உங்களுக்கு ராகு இருக்கிறதுனால சில நேரங்களில் ஓவராக பயந்து போய் ஒரு ஒன்றுமே இல்லாத விஷயத்த ரொம்ப பெருசாக ரியாக்ட் பண்ணுறது, அல்லது பெரிய அளவு சீரியஸாக வர வேண்டிய விஷயத்தை ஒன்றுமே இல்லாமல் சும்மா ரியாக்டே பண்ணாமல் விட்டு கடைசி நேரத்தில் அது வந்து உங்களுக்கு ஒரு இஷ்யூவாக வர்றது, இந்த மாதிரி விஷயங்கள் ஏற்படலாம். மனநிலை ஒரு சீராக இருக்காது. இன்றைக்கி நல்லா இருந்ததுன்னா நாளைக்கு கொஞ்சம் மனசு குழப்பமாக இருக்கும், நாளான்னைக்கு திருப்பி நல்லாயிருக்கும், இந்த மாதிரி தான் இருக்கும் மனசு. அதுக்கு காரணம் ராகு லக்னத்தில் இருக்கிறதும், உங்களுடைய லக்னாதிபதி மூன்றாம் இடம் சொல்லக்கூடிய தைரியஸ்தானத்தில் போயிருக்கிறதும் அது வந்து அவ்வளோ ஒரு பெரிய ஒரு வரவேற்கத்தக்க விஷயம்னு சொல்ல முடியாதுங்க. கலைத்துறை சார்ந்த நபர்களுக்கு உங்களுடைய துறை சார்ந்த வளர்ச்சிகள் நிச்சயமாக நல்லாயிருக்கு. மூன்றுக்குரியவர் மூன்றாம் இடத்துல இருக்கிறனால புது கனெக்ஷன், புது நெட்வொர்க்ஸ் மூலமாக புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். Cinema, YouTube, marketing, editing, music, dance, இந்த மாதிரி ஷார்ட் ஃபிலிமு, இதை சார்ந்த துறைகள் இருக்கவங்களுக்கெல்லாம் நல்லாயிருக்கு. அதே போல் பாரம்பரிய தொழில்களான விவசாயம், இந்த மரம் ஏறுதல், மீன் பிடித்தல், இந்த மாதிரியான ஆடு மாடு வளர்த்தல், இந்த மாதிரி தொழில்கள் எல்லாமே நல்லா இருக்குங்க. ஆனால் கொஞ்சம் எதிர்பாராத செலவுகள் அடிக்கடி வருங்க. உங்களுடைய தொழில் சார்ந்த செலவு கொஞ்சம் அடிக்கடி வரும். பெரிய முதலீடு பண்ணி எந்த புதுசாக ஒரு முயற்சி இந்த டைமில் நீங்கள் தொடங்க வேண்டாங்க. அப்படி தொடங்குற பட்சத்தில் அந்த முதலீடுகளும் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுற அந்த முயற்சியும் அவ்வளோ நல்ல ஒரு பலன் கொடுக்க வந்து வாய்ப்புகள் குறைவுங்க. பாக்கியஸ்தானத்திற்கும் லாபஸ்தானத்திற்கும் குரு பார்வை ஏற்படுறதுனால நிச்சயமாக நல்ல ஒரு மாற்றங்கள், உங்களுடைய ஆன்மீக வளர்ச்சி, தெய்வ நம்பிக்கை, தெய்வத்தோட வழிகாட்டுதல், இதெல்லாமே உங்களுக்கு போன ஒரு வருஷம் இருந்ததை விட இப்போது இந்த மாதம் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். அதே மாதிரி லாபஸ்தானத்துக்கு குரு பார்வை வர்றது உங்களுக்கு ரொம்ப நல்ல விஷயம். காரணம் என்னென்னா, குரு பகவான் 10க்குரியவராக வர்றாரு. அவர் 11ஆம் வீடான லாபத்தை பார்க்கும்போது நிச்சயமாக தொழில் சார்ந்த ஒரு லம்பான ஒரு அமௌண்ட் வருது. சொத்து தகராறுகள் இருந்தவங்களுக்கு அதெல்லாம் முடிஞ்சு ஒரு பைசல் பண்ணி ஒரு அமௌண்ட் வருது, அல்லது ஒரு ப்ராப்பர்ட்டியாக கைக்கு வருது, அல்லது ஒரு வண்டி வாகனம், கார் இந்த மாதிரி ஏதாவது வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்களுக்கு அது ரொம்ப பயன் தருங்க. விரயச்சனியால் கொஞ்சம் எதிர்பாராத செலவுகளும் திடீர் விரயங்களும் அவ்வப்போது ஏற்பட்டுக்கிட்டு தான் இருக்கும். சரிங்களா? இந்த ஸ்போர்ட்ஸில் இருக்கிறவங்க, ரன்னிங் டெய்லி ஜாகிங் போகிறவங்க, இந்த மாதிரி ஏதாவது யோகா இந்த மாதிரிலாம் பண்ணுறவங்க கொஞ்சம் ஏதாவது கையை சுலுக்கிக்கிறது, காலை சுலுக்கிக்கிறதுன்ற மாதிரி கொஞ்சம் உடம்புக்காக நிறைய ஒரு ஒரு மாதம் கட்டு போட்டுட்டு இருக்கிறது, அதுக்காக ஒரு இது பண்ணுறது, அந்த மாதிரி ஏதாவது செலவுகள் உங்களுக்கு வர வாய்ப்பு இருக்குது. ஸோ கொஞ்சம் உடல் நலத்தில் அதிக கவனம் எடுத்துங்க. உடல் நலத்தில் பெரிய பாதிப்புலாம் ஒன்றும் இல்லைங்க. இந்த நீங்கள் ஏதாவது நல்ல ஹெல்த்துக்காக ஏதாவது செய்ய போய் அது வந்து உல்டாவாக சுலுக்கிக்கிறது அந்த மாதிரி தான் ஆகிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. நார்மலாக வீட்டில் இருக்கவங்க, ஆஃபீஸ் போயிட்டு வரவங்களுக்குலாம் அந்த மாதிரிலாம் ஒன்றும் பெரிய பாதிப்புகள் கிடையாது. அதனால் பயப்பட வேணாம். சரிங்களா? சரி, இந்த மாதம் நல்லா இருக்குங்க, ஒன்றும் பயப்பட வேணாம். உங்களுடைய அதிர்ஷ்ட எண்கள் 3, 12, 21. ராசியான நிறம் மஞ்சள் சந்தனம். அனுகூலமான திசைகள் கிழக்கு மற்றும் வடக்கு. அதே போல் உங்களுக்கு நன்மை தரக்கூடிய தெய்வம் ரங்கநாதர் மற்றும் தாயார், அதாவது தாயார்னாக்க பெண் தெய்வ வழிபாடுகள், அதாவது மாரியம்மன், காளியம்மன், இந்த மாதிரி சாந்தமாக இருக்கக்கூடிய பெண் தெய்வங்கள். சரிங்களா? நேயர்களே, இதுவரைக்கும் உங்களுடைய ராசி மற்றும் லக்னத்திற்கான பொதுவான பலன்களை துறை ரீதியாக நம்ம விரிவாக பார்த்தோம். பரிகாரங்களும் நம்ம நிறைய பார்த்தோம். இதில் நாங்கள் இதில் சொல்லியிருக்கக்கூடிய பரிகாரங்களை நம்பிக்கையோடு செய்து உங்களுடைய வாய்ப்புகளை பெருக்கி பிரச்சனைகளை சுருக்கி வாழ்வாங்கு வளமுடன் வாழ இறைவனை பிரார்த்திக்கிறோம். உங்களுக்கு எங்ககிட்ட ஜாதகம் அல்லது நியூமராலஜி அல்லது கைரேகை கன்சல்டேஷன் பண்ணணும்னா உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்லேயும் மற்றும் ஸ்க்ரீனில் கீழே ஸ்க்ரோலிங்லேயும் வரக்கூடிய நம்பருக்கு மறக்காமல் தொடர்பு கொள்ளுங்கள். துல்லியமான முறையில் உங்களுக்கான பலன்களை நாம் தரலாம். உங்களுக்கு ஜாதகம் கையால் எழுதணும் அப்படின்னாலோ, PDF வடிவில் ஜாதகம் வேணும்னாலோ அதற்கும் நீங்கள் எங்களுக்கு வாட்ஸ்அப் மூலமாகவோ அல்லது இந்த அலைபேசி எண்ணிலோ நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். இப்போ நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு ஒத்து போயிருந்தால் தயவுசெய்து கீழே கமெண்ட்டில் எந்த விஷயங்கள் உங்களுக்கு ஒத்து போச்சு, எது உங்களுக்கு செட் ஆகுதுன்றதை பதிவு பண்ணுங்கள். செட் ஆகலைனாலும் பரவாயில்ல, அதையாவது பதிவில் சொல்லுங்கள். ஸோ that மற்ற நேயர்களுக்கு அது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்கள் அனைவரும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வராய் ஜோதிடன் ஜாமக்கொள் வித்தகன் Harisudan. நன்றி நேயர்களே, வணக்கம். உங்களுடைய ராசி மற்றும் லக்னத்திற்கான பொதுவான பலன்களை துறை ரீதியாக நம்ம விரிவாக பார்த்தோம். பரிகாரங்களும் நம்ம நிறைய பார்த்தோம். இதில் நாங்கள் இதில் சொல்லியிருக்கக்கூடிய பரிகாரங்களை நம்பிக்கையோடு செய்து உங்களுடைய வாய்ப்புகளை பெருக்கி பிரச்சனைகளை சுருக்கி வாழ்வாங்கு வளமுடன் வாழ இறைவனை பிரார்த்திக்கிறோம். உங்களுக்கு எங்ககிட்ட ஜாதகம் அல்லது நியூமராலஜி அல்லது கைரேகை கன்சல்டேஷன் பண்ணணும்னா உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்லேயும் மற்றும் ஸ்க்ரீனில் கீழே ஸ்க்ரோலிங்லேயும் வரக்கூடிய நம்பருக்கு மறக்காமல் தொடர்பு கொள்ளுங்கள். துல்லியமான முறையில் உங்களுக்கான பலன்களை நாம் தரலாம். உங்களுக்கு ஜாதகம் கையால் எழுதணும் அப்படின்னாலோ, PDF வடிவில் ஜாதகம் வேணும்னாலோ அதற்கும் நீங்கள் எங்களுக்கு வாட்ஸ்அப் மூலமாகவோ அல்லது இந்த அலைபேசி எண்ணிலோ நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். இப்போ நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு ஒத்து போயிருந்தால் தயவுசெய்து கீழே கமெண்ட்டில் எந்த விஷயங்கள் உங்களுக்கு ஒத்து போச்சு, எது உங்களுக்கு செட் ஆகுதுன்றதை பதிவு பண்ணுங்கள். செட் ஆகலைனாலும் பரவாயில்ல, அதையாவது பதிவில் சொல்லுங்கள். ஸோ that மற்ற நேயர்களுக்கு அது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்கள் அனைவரும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வராய் ஜோதிடன் ஜாமக்கொள் வித்தகன் Harisudan. நன்றி நேயர்களே, வணக்கம்.